Hello friends, welcome to my channel. வீட்டு வேலைகளை இந்த மாதிரி நீங்கள் பிரித்து பிரித்து செய்கிற ஒரு பழக்கத்தை ஒரு இருபது நாளைக்கு மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட வீடும் கிச்சனும் எப்போவுமே நீட்டாக இருக்கும். அதுக்கான குட்டி குட்டி டிப்ஸு தான் இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு பொதுவாக வீட்டை எப்போவுமே க்ளீனாக நல்ல ஒரு ஆர்கனைசிங்காக வைக்கிறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கான சில நேரம் இல்லை, சில மணி நேரம் கூட நான் வந்து செலவு பண்ணுவேன். எனக்கான ஒரு அடையாளத்தை எப்போவுமே நான் தனியாக வச்சுருக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எனக்கு வந்து மனசில் ரொம்ப ஒரு ஆழமாக இருக்கும். காலையில் எந்திரிச்சோடனே எப்போவுமே உடம்பு ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா எந்திரிச்ச உடனே நான் குடிக்க வேண்டிய ஒரு பானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயமும் ஜீரகத்தையும் சேர்த்து கொதிக்க வச்சு ஒரு டீ மாதிரி ஒன்று சூடாக டீ காஃபிக்கு பதிலாக இந்த மாதிரி குடிச்சிருவேன். ஆனால் டீ காஃபி குடிக்காமல் இருக்க முடியாது, அதுக்காக விடவும் இல்லை. அந்த பழக்கத்துக்கு ரொம்பவும் ஒரு அடிக்டும் ஆகலை. ஒரு பதினோரு மணி போல் டீ காஃபி தேவைன்னா அதை வந்து குடிச்சுப்பேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்ம என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு டிஃபன் எது என்ன செய்கிறோமோ அது கூடவே சேர்த்து மதியத்துக்கு உண்டான குழம்பு பொரியல் இது ரெண்டையுமே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவேன். அந்த மாதிரி நம்ம செய்யும்போது நிறைய நேரம் நம்மளுக்கு வந்து மிச்சமாகும். அது மட்டும் இல்லை, மதியம் வந்து சாப்பாடு மட்டும் சூடாக நான் வந்து வச்சுக்கிடுவேன். பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகிற ஸ்டேஜில் எப்படின்னா ரெண்டுமே காலையிலே முடிச்சிடுவேன். அதாவது டிஃபன் ஐட்டம் அப்புறம் வந்து மதிய லஞ்ச் எல்லாமே சேர்த்து காலையிலே முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் ஹவர் மட்டும் வீட்டில் வீட்டு வேலையெல்லாம் க்ளீன் பண்ணுற ஒர்க்கெல்லாம் டெய்லி அன்னன்னைக்கு பார்த்துட்டோன்னா எனக்கு வந்து நிறைய நேரம் கிட்டத்தட்ட சாயந்தரம் நேரத்தில் ஒரு ஏழு மணிக்கு தான் திரும்ப நான் வந்து கிச்சனுக்குள்ளே போகிற மாதிரி வச்சுக்கிருவேன். பசங்க ஸ்கூலுக்கு போகிற அந்த ஒரு டயத்தில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் மட்டும் ஏதாவது நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிடுவேன். வீடு எப்போவுமே நீட்டாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு நம்மளுக்குள்ளே இருந்துச்சுன்னா எப்போவுமே நம்மளால் வந்து ஃப்ரீ டயத்தில் தூங்குறதோ அர டிவி மட்டுமே பார்க்குறது அந்த மாதிரி ஒரு அடிக்டாக இல்லாமல் நான் வந்து எப்படி செய்வேன்னா, எனக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் மன அழுத்தத்தோடு படுக்காமல் இந்த மாதிரி வீடை எப்போவுமே நீட் பண்ணுற விஷயத்தில் நான் வந்து இறங்கிடுவேன். அது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த மாதிரி நேரத்தில் என்னோடய மனசு தன்னால் ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். ஒரு ஒரு வீடும் ஷிஃப்ட் ஆகும்போது அந்த டிவி இருக்க இருக்க ரொம்பவே வந்து டேமேஜ் ஆகிக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு, இருபது வருஷத்துக்கு கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் டிவி வந்து எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை. அதனால அதை வந்து நான் வந்து பொத்தி பொத்தி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் ஹாலில் டிவி ஷோகேஸ் கிட்டேயே ரெண்டு கடப்பக்கல் வச்சுருந்ததுலேயே நான் வந்து சாமி ஷெல்ஃபை வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். பக்கத்தில் கிச்சன், இது ஒரு பெட்ரூம், அவ்வளோதான் மொத்த வீடே. இது வந்து ஹால், அவ்வளோதான். கிச்சன் வேலை அப்படின்னு எடுத்துட்டாலே நான் எந்த பாத்திரம் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த பாத்திரத்தை உடனே அப்போவே நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருவேன். இதே மாதிரி சமையல் பண்ணி முடித்த உடனே கிச்சனில் கவுண்டர் டாப் ஃபுல்லாக எல்லாமே நல்லா நீட்டாக ஈர துணியை வச்சு தொடச்சி விட்டுட்டோன்னா நைட்டு ரொட்டீன் ஒர்க்குக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த விலாக் எடுத்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா நான் வீட்டில் எதுவுமே லன்ச் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணலை. ஏன்னா டிஆர் மகாலிங்கம் நடிகர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட நூற்றாண்டு விழா அந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். அங்கேயே லன்ச்சு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தாங்க. நிறைய நடிகர்கள் வந்திருந்தாங்க. ஒய்ஜி மகேந்திரன் சாரோட பொண்ணு நல்லா சூப்பராக பாட்டெல்லாம் பாடியிருந்தாங்க. அதை தான் அந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இப்போது நம்ம வீடெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணணும்னு கடைக்கு போகிறப்பெல்லாம் திங்ஸ் வாங்குவோம். ஆனால் அதில் ஒரு ஆள் நானும் தான் கண்டிப்பாக. இது நல்லாயிருக்கும், இதை வச்சா அது நல்லாயிருக்கும் அப்படின்னு முன்னாடியெல்லாம் ரொம்பவே திங்ஸ் வாங்கிக்கிட்டு இருந்தேன். அது நிறைய திங்ஸு இப்போ வந்து எனக்கு வந்து அது யூஸ்ஃபுல் இல்லாமல் இருக்குது. இதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, போகிற இடம் ஃபுல்லாக வீட்டுக்கு நம்ம அது வாங்கணும் இது வாங்கணும்னு சேர்த்து நம்ம குப்பைகளை தான் நம்ம வந்து சேகரிக்கிறோம். மறுபடியும் வாங்குகிற பொருட்களெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வேஸ்டேஜ் ஃபுல்லாமே கழித்து டஸ்ட்டில் போட்டுருவோம். இந்த மாதிரி செய்யும்போது நம்மளோட காசு பணமும் எல்லாமே சேர்த்து தான் நம்மளுக்கு வந்து வீண் விரயமாகும். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுடைய வீட்டுக்கு ஏற்ற மாதிரி பொருட்களை நம்ம வந்து வாங்கினா போதும். இப்போ என்னுடைய பூஜை அந்த ஒரு ஷெல்ஃபை எந்த அளவுக்கு நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன்றதை பார்க்கலாம். மேல் ஷெல்ஃபில் மூணு அம்மன் ஃபோட்டோ வச்சுருக்கேன். ஆண்டாள், மகாலட்சுமி, லலிதாம்பிகை. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு தேக்க உட்டில் தேக்கு உட்டில் ஒரு மனை மாதிரி ஒன்று ரெடி பண்ணி கொடுத்தான் பையன், அதை வச்சுருக்கேன். குலதெய்வம், அப்புறம் வீட்டு தெய்வம், அவங்களுக்கான பெட்டி, அப்புறம் ரெண்டு விளக்கு மேலே வச்சுருக்கேன். கீழ் ஷெல்ஃபில் பார்த்திங்கன்னா ஆண்டாள் சொக்கலிங்கம் சார்கிட்ட இருந்து வாங்கின மகாலட்சுமி ஃபோட்டோவும், அப்புறம் ஸ்ரீராமர், அயோத்தி ராமர் ஃபோட்டோ, இது ரெண்டையுமே வச்சுருக்கேன். அப்புறம் இந்த படி பூஜை செஞ்சோம் இல்லையா, பித்தளை படி பூஜை, அதையும் வச்சுருக்கேன். செங்கல் வழிபாடுக்காக செங்கல், அவ்வளோதான். அந்த வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ் வச்சுருந்தோம். ஆனால் இங்கே வந்து அதெல்லாம் என்னால் வைக்க முடியல. எனக்கு என்ன தேவையோ அந்த ஃபோட்டோஸ் மட்டும் வச்சு நான் இப்போ பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். மற்ற ஃபோட்டோஸ் எல்லாமே நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். வீட்டில் எப்போவுமே பசங்களாக இருந்தாலும் சரி அல்லது ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்ச அந்த திங்ஸ் எல்லாம் எடுக்கிறத எடுத்த உடனே அவங்கள கையோடு நம்ம வைக்க சொல்லிட்டோன்னா கண்டிப்பாக எப்போவுமே வீடு வந்து நீட்டாகவே இருக்கும். இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் தான் அவரவரை வீட்டில் சொல்லி கொடுக்கணும். தேவையில்லாத பொருட்கள் வாங்காமல் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை மட்டும் வாங்கினாலே நம்ம வீடு எப்போவுமே சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, பெண்கள் கையில் தான் இருக்குது வீடு எப்போவுமே அழகு நிறைஞ்சு இருக்கிறதுக்கு. அதுக்கு உண்டான மனசு நம்மகிட்ட இருந்தால் தான், அதாவது வேலை பார்த்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தால் மட்டும்தான் நம்மளோட வீடு எப்போவுமே சூப்பராக வச்சுக்கிற முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வேறு எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்னு ப்ளீஸ் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.